மர்மம் நிறைந்த சிவன் சிலை, உலகில் இல்லாத இந்த அதிசய சிவலிங்கம். இந்து மதத்தை பொறுத்தவரை மிகவும் உயர்வாக போற்றப்படும் கடவுள்களில் மிகவும் முக்கியமான ஒருவராக சிவபெருமான் இருந்து வருகிறார். இத்தகைய சிவபெருமானுக்கு உலகில் பல இடங்களில் கோவில்கள் அமைக்கப்பட்டு தினம்தோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். இன்று கோவில்களுக்கு பஞ்சமே இல்லை என்று கூறும் அளவிற்கு பல இடங்களில் கோவில்கள் இருந்தாலும் கூட அவ்வப்போது பல இடங்களில் மண்களை தோண்டும் பொழுது தொடர்ச்சியாக பழமை வாய்ந்த சிவன் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நிறைய கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இப்படி மண்ணுக்குள் புதைந்து போன சிவன் சிலைகளும் தொடர்ச்சியாக கண்டுபிடிப்பது நடந்து கொண்டுதான் உள்ளது. உலகின் பல்வேறு இடங்களில் மிகவும் வித்தியாசமான கோவில்களும் அதிசயங்கள் நிறைந்த கோவில்களும் உள்ளன. இதில் முக்கியமாக உலகின் எந்த பக்கத்திற்கு திரும்பினாலும் சிவன் கோவில்கள் இல்லாத இடமே கிடையாது என்று கூறும் அளவிற்கு எட்டு திக்கும் சிவனின் பெருமை பரவி வருகிறது. அவற்றில் சில கோவில்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் ஏதேனும் வேண்டுதல்களை முன்வைத்தால் உடனடியாக நடக்கும் அளவிற்கு அதிசயங்கள் நிறைந்த கோவில்களாகவும் உள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு அதிசயம் நிறைந்த சக்தி வாய்ந்த சிவன் கோவில் குறித்த வீடியோ ஒன்று தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவில் எங்கு உள்ளது, அதனுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது. உலகில் வேறு எங்குமே இந்த கோவிலில் இருப்பது போன்ற சிவன் வேறு எங்கேயும் கிடையாது என்று கூறும் அளவிற்கு இந்த கோவில் தனித்துவம் மிக்கதாக உள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலானது இந்தியாவின் சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள தண்டேவாடா மாவட்டத்தில் உள்ள பர்சூர் நகரத்தில் சிவபெருமானுக்கு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலானது பட்டீஷா கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலானது ஜகதல்பூர் முதல் போபால் பட்டினம் செல்லும் பாதையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்குள் இருக்கும் கல்வெட்டுகளை பார்க்கும் பொழுது இந்த கோவிலானது கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதில் நாகவன்ஷி ஆட்சியாளர் சோமேஸ்வர தேவாவின் ராணியான கங்கா மகாதேவியால் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் இருக்கும் முப்பத்து இரண்டு தூண்களை வைத்து இந்த கோவிலானது பட்டீசா என்ற பெயரால் அழைக்கப்பட்டு வருகிறது. இது அந்த பகுதியில் தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு மிகவும் பயன்பட்டு வருவதாகவும் இந்த கோவிலின் வரலாறை பார்க்கும் பொழுது இங்கு அமைந்திருக்கும் சிவபெருமானை பழங்காலத்தில் அரசனும் அரசியும் தனித்தனியாக வழிபட்டு வந்ததாக, அதற்கென தனி மண்டபங்களும் அமைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இது சிவபெருமானின் புனித யாத்திரை தலமாக கருதப்படுவதோடு மட்டுமல்லாமல் இங்கு இருக்கும் சிவன் உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு தனித்துவம் மிக்க சிவனாக காட்சியளிப்பது தெரிய வருகிறது.
காரணம், இங்கு கோவில்களில் உள்ள சிவபெருமான் முன்னூற்று அறுபது டிகிரி அளவிற்கு திருப்பக்கூடிய சிவபெருமான் சிலையானது அமைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த யாருமே பார்த்திருக்க முடியாது என்று கூறும் அளவிற்கு தனித்துவம் மிக்கதாக உள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த கோவிலில் அமைந்திருக்கும் சிவபெருமான் சிலையை எல்லா திசைகளிலும் திருப்பி காட்டுவது போன்ற வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பார்க்கும் பொழுது இப்படியும் கூட ஒரு sivan kovil இருக்கிறதா என்று சிவபக்தர்கள் ஆச்சரியப்படுவதோடு மட்டுமல்லாமல் இங்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். மேலும் இந்த கோவிலை, முக்கியமாக இந்த சிவலிங்கத்தை எந்த சித்தர் வடிவமைத்திருப்பார் என பல்வேறு ஆராய்ச்சி வேறு நடந்து வருவதாக கூறப்படுகிறது.